அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். வேல்மாறல் எத்தனை பேர் படிச்சுட்டு இருக்கீங்கன்னு தெரியல. வேல்மாறலை நம்ம சரியாக முறைப்படி படித்தோம் அப்படின்னா எப்படிப்பட்ட எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, தீராத நோய் நொடியாக இருந்தாலும் சரி, கர்ம வினைகள் நடக்கவே நடக்காது அப்படின்னு நம்ம நினைத்த விஷயங்கள் கூட பார்த்தீங்கன்னா நடத்தி வைக்கக்கூடிய ஒரு அதிசயம் மிக்கது தான் இந்த வேல்மாறல் நம்ம சொல்லலாம். மிகவும் சக்தி வாய்ந்த அதி அற்புதமான ஒரு மந்திரம் சொல்லலாம் இந்த வேல்மாறல் படிக்கிறது. அதை விட மிக முக்கியமானது, வேல்மாறல் படிக்கக்கூடியவங்களுக்கு துணையாக பார்த்தீங்கன்னா முருகனின் கையில் இருக்கக்கூடிய வேல் அருகில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதை நீங்கள் ரொம்ப அனுபவம் ரீதியாக உணரவே முடியுமா? வேல்மாறலை படிக்க படிக்க பல அதிசயங்களும் வாழ்க்கையில் நடக்கும்னு சொல்கிறாங்க. சரி, இந்த வேல்மாறல் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு பாடலாக அமையும். அவ்வளோ பெருசும் நம்மளால் படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் நிறைய பேருக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த வேல்மாறல்லையே ரொம்ப முக்கியமான அதிசக்தி வாய்ந்த மந்திர வரிகள்னு சொல்லக்கூடிய ஒரு நான்கு வரி இருக்குது. முழுவதுமாக உங்களால் படிக்க முடியல அப்படின்னா கூட இந்த நான்கு வரிகளை மட்டுமாவது நீங்கள் தினசரி அன்றாட வாழ்க்கையில் பாராயணம் பண்ணி வந்தீங்க அப்படின்னா முருகன் உங்கள் அருகிலேயே நின்று உங்களுக்காக துணை நிற்பார். அவருடைய வேல் வந்து எந்த அளவுக்கு தீய சக்தியை அழித்து வாழ்க்கையில மிகப்பெரிய ஏற்றத்தை எல்லாருக்கும் கொடுத்துச்சோ அதே மாதிரி அந்த வேல் உங்கள் அருகிலேயே இருந்து உங்களுக்கான தேவைகளை சரியாக நேரத்திற்கு தகுந்தாற்போல் உங்களுக்கு நடத்தி கொடுக்கும்னே சொல்லலாங்க. ஆமாம், ஏன்னா யார் ஒருவர் இந்த வேல் மாறலையும் திருப்புகழையும் நம்பிக்கையோடு தினமும் படிக்கின்றார்களோ அவங்களுடைய வீட்டில் முருகனின் நடமாட்டம் இருப்பதை உணர முடியுமா, காணவே முடியும்னு சொல்றாங்க. மயில் உள்ளிட்ட ஏதாவது ஒரு வடிவத்தில் முருகப்பெருமான் நேரிலோ அல்லது கனவிலோ வந்து காட்சி கொடுக்கறத நிறைய பேர் இன்னைக்கும் இந்த வேல்மாறல் படிக்கிறவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு துணையாக முருகன் நம்மளுடைய இருக்கின்றார் அப்படின்றத அனுபவம் பூர்வம் பார்த்தீங்கன்னா நம்ம உணரவே முடியும். அதனால இந்த வேல்மாறல்ல இருக்கக்கூடிய இந்த நான்கு வரிகளை மட்டுமாவது மறந்துடாம நீங்க பாராயணம் பண்ணுங்க. முருகப்பெருமானுக்குரிய அதிசக்தி வாய்ந்த மகா மந்திரங்கள் ஒன்று தான் இந்த வேல்மாறல். கந்த சஷ்டி கவசத்திற்கு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகப்படியாக சமீப காலமாக கூட நிறைய பேரால் தேடப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது இந்த வேல்மாறல்னு சொல்லலாம். மிக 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 வேகமாக பலன் தரக்கூடிய மந்திரம் தான் இந்த வேல்மாறல். ஆனால் இந்த வேல்மாறலினுடைய மகிமை தெரியாமலும் வேல்மாறலை படிப்பதற்கு சரியான முறை எதுவும் தெரியாமலும் நீங்கள் படிச்சீங்கன்னா அதற்குரிய பலனை முழுவதுமாக பெற முடியாது. புதுசாக வேல்மாறல் படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு சின்ன எளிய முறையை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் படிங்க.
அதுதான் வேல்மாறல் படிக்கிறதுக்கான ஒரு அற்புதமான வழின்னு சொல்லலாங்க. அருணகிரிநாதர் பதினாறு வரிகளில் எழுதியதை நான்கு மடங்காக, அதாவது அறுபத்தி நான்கு வரிகளாக சச்சிதானந்தம் சுவாமிகள் வேல்மாறலை இயற்றியிருக்கிறார். இது வினைகள் தீர்க்கும் மகா மந்திரம்னு சொல்லலாம். நம்ம செய்த தீவினை, நோய் உள்ளிட்டவற்றை அறுத்து எறிந்து கலியுகத்துல நம்மை காக்கும் கவசமாகவே காக்கக்கூடியதுன்னு சொல்லலாம் இந்த வேல்மாறல். மறந்துடாம படிச்சிருங்க. முருகன் தனக்கு விருப்பமான பக்தர்களை அவராகவே தேர்ந்தெடுப்பாராம். தேர்ந்தெடுத்து அவங்கள மட்டுமே படிக்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த வேல்மாறல்னு சொல்றாங்க. முறையா படிக்கிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. கடைசியா முக்கியமான நான்கு வரிகள் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். விநாயகரை வணங்கிட்டு வேலும் மயிலும் துணைன்னு மூணு முறை சொல்லிட்டு வேல்மாறலை படிக்க துவங்குறோம். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படின்ற இந்த மந்திரத்தை, மகா மந்திரத்தை, இந்த அடிய முதல்ல இருபது முறையும் அறுபத்தி நான்காவது பாடலை பாடிய பிறகு இருபது முறையும் நீங்க சொல்லணும். முதல்ல இருபது, நிறைவில் இருபது, இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நடுப்புற பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டு அப்படின்றத நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா நூத்தி எட்டு முறை இந்த வரியை நீங்க சொல்லணும். இதுல முக்கியமான நான்கு வரின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுதான் அற்புதமான இந்த ஒரு நான்கு வரியை நீங்க எப்ப நேரம் கிடைச்சாலும் அதை அப்பப்ப சொல்லுங்க. முழுவதுமாக உங்களால படிக்க முடியல அப்படின்னா கூட இந்த நான்கு வரியை மட்டுமாவது சொல்லுங்க. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் எனது உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அவ்வளவுதாங்க. இந்த நான்கு வரி மட்டுமே போதுமானது. தினசரி நீங்க வழிபாட்டுல சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்லது, விசேஷமானது, ரொம்ப அதி அற்புதமானது. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த அடிய இருபது முறை நீங்க தினசரி சொல்லுங்க. நிச்சயமா சொல்லுங்க. வாழ்க்கையில அவ்வளோ பெரிய ஏற்றம் உங்களை வந்த உடனே சேரும். எத்தனை நாள் வேண்டுமானாலும் நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இதை மறந்துடாம சொல்லுங்க. வேல்மாறலை முழுவதுமாக படிக்கிறது எப்படின்னு மிக விரைவில் உங்களுக்கான ஒரு பதிவை நான் கொடுக்குறேன். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் விடைபெறுகின்றேன். கார்த்திகா உங்களிடமிருந்து.